ஹாய் ஹலோ, இன்னைக்கு வான்கோவரில் ஒரு ஹனுமான் கோயிலுக்கு தான் போக போகிறோம். 3 கிலோமீட்டர் வீட்டிலேருந்து பஸ்லேயும் போகலாம், பட் டைம் இருந்துச்சு இன்னைக்கு. ஸோ நடந்தே போகலாம் அப்படின்ட்டு நடந்து போயிட்டுருக்கோம். பசங்களுக்கும் சைக்கிள் ஸ்கேட் இருக்கிறனால ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ ஓகே தான். இங்கெல்லாம் ரோடு நல்லா இருக்கிறனாலையும் சைக்கிளிங் அண்ட் வாக் பண்ணுறவங்களுக்கு தனியாக ஒரு வே இப்படி இருக்கிறனால மட்டும்தான் நடந்து போகவே பிடிக்குது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கண்டினியூஸாக நடக்க முடியாது. ஸோ நடுவில் ஒரு பிளேஸில் ஹால்ட்டை போட்டாச்சு. கரெக்டாக அங்கே போய் உக்காந்துட்டாங்க. வாய்க்குள்ளே பாலும் பழமும் இறங்குனாதான் நாங்கள் எனர்ஜி வந்து நல்லா நடப்போம் அப்படின்ட்டு கொண்டு வந்த ஆப்பிளை எடுத்து சாப்பிட்டாச்சு. அப்படியே மறுபடி நடக்க ஸ்டார்டட். சிக்னலில் பார்த்தா எம்புட்டு காரு. நம்ம ஊரில் மாதிரி டூ வீலர்ஸ் இங்கே ரொம்ப இருக்காது. ஒன்லி கார் அண்ட் பஸ்ஸஸ் தான். சரி சட்டு புட்டுன்னு போய் கோயிலை காட்டுங்கப்பா அப்படின்ற உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது. பட் வெரி சாரி, கோவிலுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோ அலௌடு இல்லை. ஸோ எடுக்க முடியல. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ், யோக Hanuman temple. கோபுரம்லாம் வச்சு நம்ம ஊரில் மாதிரி கோயில் இருக்காது, ப்ரைவேட்டாக தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. ஒரு ரோஸ் மில்க் கொடுத்தாங்க, குடிச்சாச்சு. அப்புறம் பிரசாதம், வடை, புளியோதரை எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. குங்குமம் சந்தனம்லாம் பார்த்தோன்னே படக்குன்னு பாஞ்சு கொஞ்சம் நிறையாவே வச்சுட்டேன் போல். பட் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. மங்களகரம் மோட் ஆன். ஆக மொத்தம் கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணது 20 நிமிஷம்தான். ஆனால் அதுக்கு நடந்தது 2.5லேருந்து ஒரு 3 மணி நேரம். ஆனாலும் பரவாயில்ல, நம்மளை சந்தோஷப்படுத்துது ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்காக நடக்கலாம், தப்பில்லை. ரிட்டன் வரும்போது இருட்டாயிருச்சு. அதுலேயும் நடுவில் ப்ளே ஏரியா, பார்க்கு இதெல்லாம் பார்த்துட்டா இறங்கி ஓடிடுவாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் அங்கேயும் விளையாடிட்டு மீண்டும் நடைய கட்டி வீட்டுக்கும் ரீச் ஆயாச்சு. வீடியோவை பொறுமையாக பார்த்த நல்ல உள்ளங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.